வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைக்கிற நினைப்புகள், நாம் பெறக்கூடிய வெற்றிகள், தோல்விகள், அவமானங்கள், பெருமை, புகழ், இது எல்லாமே டெம்பரவரி தான். எதுவுமே நிலையான உணர்வு அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே இருக்க போகிறதில்ல. ஆகினால இந்த உணர்வுகளோடெல்லாம் நாம் மகிழ்ச்சியாக அப்படியே அதன் கூடவே இருந்துட்டு அப்படி கடந்து வந்துடணுமே தவிர அதன் கூட போய் பொருந்தி விடக்கூடாது. Don't attach. நாம் போய் பொருந்திட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம விட்டு போகும்போது, ஒருவேளை புகழ் போனால், பணம் போனால், நிம்மதி போனால் நம்ம தோண்டு போயிடுவோம். அதனால் தயவுசெய்து இதெல்லாம் டெம்பரவரி. இந்த உலக வாழ்க்கையே நிலையில்லாதது. வானத்தில் அந்தரத்தில் நம்ம தொங்கின்னு இருக்கோம். ஞாலம்னு பேர் வந்தது பூமிக்கு, அதனால தான் வானத்தில் அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கோம். எப்போ பிச்சுட்டு போவோம்னு நமக்கு தெரியாது. டெம்பரவரி, தற்காலிகமான. நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுற மாதிரி ட்ரெயின் புக் பண்ணி வச்சுருப்போம், நம்ம நம்ம சீட்டில் உக்காந்துப்போம், நம்ம இடம் வந்தோம்னா நம்ம இறங்கி தான் ஆகணும். டெம்பரவரி சீட்டு, அது வாடகை வீடு மாதிரி டெம்பரவரி. எனவே நம்முடைய மனதில் ஓடக்கூடிய பல்வேறு விஷயங்களும் அனைத்தும், அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் என்ன உணர்வு நிலையாக இருந்தாலும் அது டெம்பரவரி தான். அதனால் எதனோடையும் நம்ம ரொம்ப இணக்கமாக அட்டாச்சாக இருந்துடக்கூடாது. எல்லாம் கடந்து போயிடும். அதனால் அந்தந்த சூழ்நிலையில் அதை அதை அப்படி அப்படியே ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளணும். நன்றி.